పోయి లాగి సెట్ అది దానికే తిన్నాను బస్సు.
என்னம்மா என்ன செய்ய போறீங்க?
எறா குழம்புண்ணே.
எறா குழம்பா?
ஆமாண்ணே.
ஆ ஆ ஆ. ம்.
விட்டா
ஆ பாப்பா உன் பேர் என்னம்மா?
கஸ்தூரிண்ணே.
கஸ்தூரியா? Okay okay. என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் எறா குழம்பா?
ஆமாண்ணே.
என்ன ரொம்ப இருட்டு போயிடுச்சே.
பரவாயில்ல.
பரவாயில்லையா? மழை இல்லாமல் இருந்தால் போதும்ல?
ஆமாம்.
ஆ.
நான் ஒரே சின்ன சார் போயிட்டேன்.
ம். கை கை ஆடு கேமரா. இது அதான் உங்கள் வீடாம்மா?
ஆமாண்ணே.
என்ன குடிசை தானா? வீடு எதுவும் இல்லையா சொந்தமா?
வீடெல்லாம் இல்லை.
ஆ வீடு இல்லையா? ஆ.
ஏன் சரி வீடு இதில் இல்லை.
ம்.
யார் சைடில்
ஆ சரிம்மா. அது என்ன போடுறீங்க? ஆ போடுங்க போடுங்க போடுங்க.
பூண்டுண்ணே.
ஒவ்வொன்றா போடும்போது சொல்லணும்.
ஏ சரி.
ஆ போடுங்க போடுங்க. என்ன எண்ணெய் நிறைய ஊற்றுவீங்களா எப்படி?
ஆமாண்ணே, நிறைய ஊற்றுவோம்.
ம்.
தக்காளி மட்டும்.
கல்யாணம் ஆச்சாம்மா?
ஆ, கல்யாணம் ஆயிடுச்சுண்ணே.
ஆச்சா. வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
வேலைக்கு போயிருக்கிறேண்ணே வீட்டுக்கு.
வேலைக்கு போயிருக்காரா? நீங்கள் வேலைக்கு போறீங்களா வீட்டில் இருக்கீங்களா?
நான் வீட்டில் தானே இருப்பேன்.
குழந்தை இருக்காங்களா?
இல்லைண்ணே, கல்யாணம் ஆகி ஒரு மாதம் தான் ஆகுது.
எப்பாச்சு கல்யாணம்? ஒரு மாதம் தான் ஆகுதா? ஒரு வருஷம் ஆகுதா?
ஆமாண்ணே.
சரி சரி. என்ன பேர் சொன்னீங்க?
கஸ்தூரி.
கஸ்தூரி. டேய் டேய், ஒரு பக்கம் அடுப்பை பற்ற வச்சுனே செய்யணும். இன்னும் கொஞ்சம் பக்குவப்படணும். நீங்கள் புது பொண்ணா? சரியா வயாதான். அதில் சாப்பாடு ரொம்ப அதிகமாக செய்ய மாட்டீங்களா? பழக்கம் இல்லையா?
ஆமாண்ணே, நான் செய்ய மாட்டேன், ஹோட்டலு தான்.
ஹோட்டல் தானே? அதான் ரொம்ப கஷ்டப்பட்டு சார் ரொம்ப திணறீங்களே சாப்பாடு குழம்பு வைக்கிறதுக்கு. உங்கள் அம்மா தான் செய்வாங்களா?
எங்கள் அம்மா தான்.
ஆ ஆ ஆ. உங்கள் வீட்டுக்காரர் செய்ய மாட்டாரா?
என் வீட்டுக்காரில் சொல்லிட்டு
ம். அடுப்பு ஒரு பக்கம் இல்லை.
தான் எனக்கு செய்வார்.
உங்கள் வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவாரா?
ஆ, ஹெல்ப் பண்ணுவார்.
ஓகே, வரத்துக்குள்ளே சமைச்சு வைக்க சமைச்சு வைக்கணுமா?
வந்துட்டாருமா.
வந்துட்டாரா? ஆ, வரட்டும் வரட்டும்.
ம்,
வந்துட்டாருனா ஹெல்ப் பண்ணுவார் உனக்கு.
ஆமாண்ணே.
ம், இந்தா கஸ்தூரி, ஏன்னா யாரும் ஹெல்ப் பண்ணலையா?
ஹெல்ப் பண்ணல.
பரவாயில்ல பரவாயில்ல. நீங்கள் நீங்கள் கற்றுங்க கற்றுங்க, அப்போ தான். ஆ, யாரும் ஹெல்ப் பண்ணாமல் தனியாக கற்றுங்க.
ஆ சரி.
ஆ, எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டிங்களா?
ஆ ஆ
எறா எறாலாம் உரிச்சிட்டிங்களா? ஆ, நீங்கள் உங்கள் மேகலா உங்கள் பொண்ணா நீங்கள்?
ஆமாண்ணே.
ம், உங்கள் அம்மா கூட சமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தேண்ணே.
ஆ,
எங்கள் அம்மா நல்லா சமைக்கும்.
என்ன சமைப்பாங்களா? ஆ ஆ. என்ன கஸ்தூரி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. எப்போ முடியுது? எத்தனை மணி ஆகும்? பத்து மணி ஆகுமா?
பத்து மணி நேரம் இல்லை இருக்காதுல்ல.
ஆ இருட்டு அடுப்பு பிரச்சனை பண்ணுதா?
ஆமாண்ணே.
ஏன் கேஸ் வாங்கிக்கிறது தானே ஒரு கேஸு
கேஸெல்லாம் நம்மளுக்கெல்லாம் சுத்தாது.
செட் ஆகாதா? ஆ
இது வீடா வாங்கி வைக்கிறதுக்கு எப்போ தட்டுவாங்க கூட தெரியாது நம்மளுக்கு.
ஆ ஆ. எப்போ துரத்துவான்னு தெரியாதா? ஏன் உங்களுக்கு இடம் காமிக்கல?
காமிக்கலண்ணே. அவங்க காமிக்கல.
ம், என்ன வச்சுக்கிறீங்க? அடையாள அட்டை என்ன இருக்குது?
எதுவும் இல்லை எனக்கு. என் வீட்டுக்காருக்கு இருக்குது எல்லாம், எனக்கு இல்லை.
உங்களுக்கு ஆதார் கார்டு இல்லையா? ஆ, என்னென்ன சாப்பாடு செய்வீங்க டெய்லி?
எனக்கு ரசம், சாம்பார், மீன் குழம்பு இதுதான் இருக்கும்.
ம், இந்த வைப்பீங்களா? சாம்பார் ரசம் எல்லாம் வைப்பீங்களா?
ஆ,
வைக்க தெரியுமா?
வைக்க தெரியும்.
ஆ, பக்கத்துலேயே குளம் இருக்கு. ஏன்னா பாம்பு பூச்சி என்ன வருதா?
ஆ, வருதான். அதுக்கேனே வரும்ண்ணே அதெல்லாம்.
ஆ, வருமா? ஆ,
அட்டைப்பூச்சிக்கு தான் மழை டைம் நிறையா இருக்கும்.
அட்டை பூச்சி.
ம்.
ஆ,
ஏ வீடு வச்சு பகை கிண்டி வச்சுக்கிட்டானே சூரிய வசதி
என்னம்மா உப்பு போட்டியா?
உப்பு போட்டுருக்கேன்.
என்னம்மா லைட்டு கூட வரல. எப்படி நைட்டெல்லாம் எப்படி இருக்கும்? பத்து மணி பதினோரு மணி எப்படி இருட்டா இருக்குமா?
ஆமாண்ணே, நைட்டெல்லாம் ரொம்ப இருட்டாக இருக்கும்.
ஆ, ஐயோ, ஆ, இப்போவே மணி ஆறு மணிக்கு விட்டுருச்சாம்மா?
ஆமாண்ணே, இந்த இடத்துல அப்படி தான் இருக்கும். நாங்கள் மைக் வச்சு தான் எரியுவோம்.
ஆ, மெய் வச்சுதானா?
ஆமாண்ணே.
வீட்டுக்காரர் என்ன வேலை செய்கிறாரு?
கொத்தனார் வேலை செய்கிறார்.
கொத்தனாரா?
ஆமாண்ணே.
ம் ம். என்ன மூடி வச்சிருக்கீங்களா வேகாறதுக்காக?
ஆமாண்ணே, செஞ்சுட்டேன்.
சாப்பாடு செஞ்சிட்டீங்களா? அது அதானா?
ஆமாண்ணே.
அப்பா, புகை ஒரே புகையாக வருது அம்மா. ஈரத்தை நினச்சிட்டு இருக்கு வெறுகு.
ஆமாண்ணே.
பார்த்துட்டே இருந்தா விழுந்துட போகுது. ஆ, பூச்சி கிச்சி இருட்டில் ஒன்றும் தெரியல.
ஆ ஆமாண்ணே.
பாருங்க, ஏழை மக்கள் தமிழ்நாட்டில் வீடு இல்லாமல், கரண்ட் இல்லாமல், கேஸ் இல்லாமல். ஏமா நீ தான் சொல்லணும், என்னென்ன இருக்கு என்னென்ன இல்லை?
ஆ எதுவும் இல்லைண்ணே, கரண்டு இல்லை, கேஸ் இல்லை, எதுவும் இல்லை.
எதுவுமே இல்லை. ஆ, இதுதான் வீடா? ஆ ஆ எத்தனை வருஷமா இருக்கீங்க இங்க?
இதுதான் எங்கள் வீடு. பத்து வருஷம் வந்து இங்கே தான் இருக்கிறோம்.
பத்து வருஷம் இப்படி தான் இருக்கீங்களா?
ஆமாண்ணே.
பழகி போச்சா?
ஆமாம், பழகி வச்சது.
ஆ, சொந்தமாக வீடு கட்டி வீட்டு உள்ள போயிட்டு தூங்கணும்னு சொல்லிட்டு ஆசை இருக்கா?
ஆ இருக்குது.
ஆ, யாருன்னா கேட்டிருக்கீங்களா வீடு வாசல் இல்லைன்ட்டு?
இந்த இந்த ஊர் இடம் காட்டுறேன்னு சொன்னார், இன்னும் காட்டல.
ம் ம் காட்டில்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
என்னம்மா அது?
இஞ்சி பேஸ்ட்டுன்னு.
இஞ்சி பேஸ்டா? கடையில் வாங்கிட்டீங்களா?
ஆமாண்ணே.
என்னம்மா படிச்சிருக்க நீ?
நான் படிக்கலைண்ணே,
படிக்கலையா? ஸ்கூல் பக்கமே போகலையா?
போனது இல்லைண்ணே.
ஆ,
நாங்கள் சமைச்சு முடிச்சிருவோம். அந்த டைம் ஆமாம், நாலு
அப்படியா? ஆ, ஈரம் வந்துருந்தா போகலாம்.
நாலு மணிக்குன்னா சமைச்சு முடிச்சுடுவோம்.
நாலு மணி மூணு மணிக்கெல்லாம் ஒலை வச்சிருவோம் நாங்கள்.
அப்படியா?
ஆமாம், அஞ்சு மணி அஞ்சரை மணிக்குள்ளெல்லாம் முடிச்சிருவோம்.
ஆ, ஏன்னா இருட்டானா சமைக்க முடியாதுன்றா சீக்கிரமாக பண்ணிடுறீங்களா?
ஆமாம், அதனால் பேட்ரி கரண்ட் எதுவுமே இல்லைல்ல, அதனால் வேலையோடு முடிச்சிருவோம்.
ஆ ஆ எல்லாரும் முடிச்சிடுறீங்க.
ஆமாம்,
ஆ, இங்கே என்ன ஒன்றுங்க இப்போ நிறைய பாம்பு வரும் பொழுது பக்கத்து குளம், பாம்பு பூச்சி,
பாம்பு எல்லாமே
பாம்பு தான் வரும்ண்ணே,
அட்டை பூச்சி.
வரும்.
ஆ ஆ இங்கே தான் இருக்கிறீங்க, கரண்ட் இல்லாமல் வீடு இல்லாமல்.
பாம்பு தான்.
ஆமாண்ணா.
இங்கே தான் இருக்கிறோம்.
ஆ ம் கஸ்தூரி பாவம் எறா குழம்பு வைக்கிறேன்னு ஆரம்பிச்சிச்சு. அடுப்பு ஒரு பக்கம் எரியல. ஆ ம் எல்லாம் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுங்க பார்க்கலாம். ஏன் கஸ்தூரி ஹெல்ப் பண்ணுறாங்க? குழம்பு குடிப்பியா?
ஆ வரேன்.
ஆ ஆ
பாத்தி விட்டாங்க கேல எடுத்தலாம் அப்படிவா.
அடுப்பு நல்லா வெயிலில் காய வைக்கிறதானே?
அடுப்பு இல்லை, விறகு காய.
விறகு விறகு காய வைக்கிறதானே?
இந்த நாலு மணிக்கு தானே வெறுவே போனேன்.
நாலு மணி தான் விறகு போனியா?
ஆமாண்ணே.
ஆ, ஏன் தலை சொஞ்ச பேன் கடிக்குதானே?
ஏன் தான் கடிக்குது நிறையா.
இல்லை என்ன பேசுறது தெரியாமல் யோசிக்கிறியா?
இல்லையா?
ராயல் ஏசே
வா, ரொம்ப கஷ்டம் இதை சமைச்சு இது.
ஏ
ரத்னா
அப்பா, ஒரு வழியா எறா போடுறியா கஸ்தூரி?
ஆமாண்ணே
ம், என்ன எறா, கடல் எறாவா?
ஆமாண்ணே.
ஆ
பங்குஜ மக்களே ఆ మకాన్
ம், ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆ அது ஒரு வார்த்தை அது தெரியுமா?
இல்லாதண்ணே.
ம், ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆ,
కలబుట్టు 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 మూసాయి.
கலவட்டு கலவட்டு
எப்போ வருவார் வீட்டுக்காரர்?
தெரியல எப்போ வருவாருன்னு.
எப்போ வரான்னு தெரியலையா? ஆ,
மாமா பசலிகா, எங்க மாமாக்கு பசலிகா.
மாமாக்கு அப்படின்னா
மாமாவுக்கு ஸ்பெஷலா செஞ்சு வைக்கிறாங்க.
மாமாவுக்கு ஸ்பெஷலாக செய்கிறாங்களா? ஆ
மூய் மூய் தட்டு மூய்
ம்,
ஒரே
ஆ கோலு கோல் பிச்சுந்துரு.
மூய் தட்டுமே ஓல் பிச்சுందే நீ இரு
ஆ
தம்பி ஹெல்ப் பண்ணுறான், சின்ன தம்பி பையன் ஹெல்ப் பண்ணுறான், ஹெல்ப் பண்ணுறான், குட்டியா ஹெல்ப் பண்ணுறான், குழம்பு வாங்கி தரான்.
అట్లా పట్టుకో.
ஊதுரா ஊதுரா ஊதுரா.
ఈ బోలతో కట్ల బండి ఉండాది వదిన.
ஈரமாக இருக்கு வருங்க.
அது வேற இடம் வேற
సిగ్గులు.
ஊதாங்கடி தூண்டா నేను ఊదని పిలుచున్నాను.
பார்த்துமா, மூச்சு எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல பாவம். ம், இந்த மழை பெஞ்சா இது ஒரு கஷ்டம் இல்லை? அதான் கஸ்தூரி.
ஆமாண்ணே.
ஆமாண்ணே, ரெக்கார்ட் பண்ணிட்டியா ஆமாண்ணான்ற வார்த்தைய?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
அறுவடை வர
கஸ்தூரி வீட்டுக்காரர் சினிமா கூட்டின்னு போவாரா?
நான் போனதில்லை.
போனதே இல்லையா? படம் பார்க்க மாட்டீங்களா?
நான் படம் பார்க்க மாட்டேன்.
என்ன டைம் பாஸ் வீட்டில் தான் என்ன பண்ணுவீங்க?
வீட்டில் சும்மா சமையல் கழுவின்னு வீட்டு வேலை பார்த்துக்கின்னு இருப்பேன் நான்.
ஆ, வீட்டு வேலை பார்த்துட்டு இருப்பியா? ஆ, துணி துவைக்கிறது, சாப்பாடு சேர்த்து மாதிரி தானா? ஆ,
இந்த வேலை தான்.
కలబెట్ట అడుగంటి ఇది ఉప్పు చేసా.
வித்தியாசம்.
ఇది రాయల్ వేసి
ஆ
இரநூறுபா அந்த ஏறா கஸ்தூரி கொடுக்கலாமா? பரவாயில்லையா?
ஆ கொடுக்கலாம்.
ஆ, நை சாயங்காலம் போவே இரநூறுவா சொன்னாங்க. பகலில் போனால் அது முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது சொல்லியிருப்பாங்க.
కొత్తగా కొత్తగా ఉప్పే
பேசிச்சுங்கா.
ఇది రాయల్ వేసి నీకు నా కూర్చుంగా.
காய
உப்பு பாட்டியா? ஏற்கனவே போட்ட போல உப்பு மறந்து நிறைய போட்டுறாத. ஆ, என்ன கொஞ்சம் தொட்டு நாக்கில் டேஸ்ட் பண்ணிப்பார்.
அதெல்லாம் வேணாண்ணே.
ஆ,
உங்க வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி பைத்தியம் வச்சிரும் கம்மி.
வீடியோ எடுக்கிறது எனக்கு பைத்து பிடிச்சிருப்பா. ஆ, எனக்கு என்னம்மா இருக்குது, நான் சும்மா நிற்கிறேன். அவங்க தான் சமைச்சு புகையில.
டெய்லி சமைச்சாதானே ஈஸியாக இருக்குது.
ஏன் இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு? ஆ,
இல்லையா வெறும் போனது நாலு மணிங்கண்ணா.
தெருவுக்கு போன நாலு மணிக்கா?
ஆமாண்ணா.
ஆ
காலையிலேருந்து என்ன பண்ணுச்சு எனக்கே நான் கலப்பிட்டு கலப்பிட்டு மூசை.
ம்
முடிச்சிச்சதா?
ஆ
ம் அப்படியே மூடி வைங்க. ஏன்னா பேப்பருக்கு இப்போ சின்ன சின்னதாக வெறும் இருந்தால் எடுத்து போடுமா. போய் இது போச்சு பாரு, பாவம் சாப்பிட்டு சீக்கிரம் படுங்க.
மூசை.
ஆ இந்த மண்டு
ஆ சின்ன சின்ன வேறு எடுத்து உள்ள வைங்க. ஆ அப்படி வைங்க. அட்டை, பிளாஸ்டிக் அட்டை, பேப்பரு. ஒன்றுமே தெரியல கஸ்தூரி, எங்கள் வீடே தெரியல. குடிசை பார், எங்கே இருக்குன்னு தெரியல பார். லைட் ஆஃப் பண்ணால் ஒன்றுமே தெரியாது. ஆ அங்கே அங்கே சுடுகாடா?
நைட்டு சுத்தமாக இல்லைண்ணே. ஆமாம், சுடுகாடு.
சுடுகாடு பக்கத்தில் அது ஒரு சத்திரமா? அது மெயின் ரோடு. வா. ம்
கழுவி
என்ன கஸ்தூரி, எல்லாமே எங்க எங்களுக்கு எல்லாமே வீட்டில் கரண்ட் இருக்குது, கேஸ் இருந்து சமைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. எதுவுமே இல்லாமல் எப்படி நீங்கள் சரி? ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது கஸ்தூரி பார்த்தா. ஆ ஒரு பக்கம் பரிதாபமாக இருக்குது.
வெறும் தான் சமைக்கிறோம்.
ஆ எப்போ உங்கள் வாழ்க்கை மாறும்?
இல்லை, கூடிய சீக்கிரமாக மாறிவிடும்.
இல்லையா? நம்பிக்கை இருக்கா?
ஆ, நம்பி இருக்குது.
ஆ நம்பிக்கையோடு இருங்க.
புரியுதுங்களா?
வசதி தாத்தா
நர்மதும் போய் இன்னும் நீள் போய் வச்சா நீள் போய்
அது ஏபின் மீ పెట్టేదాన్ని.
சால் போயிட்டு சாலு కలగుట్టు మరదుంది నీళ్ళు
ஆ யாரோ லைட் போட்டாங்கப்பா, வெரி குட்ப்பா. டார்ச் அடிங்கப்பா, டார்ச் அடிங்கப்பா எல்லாரும்.
ఎచ్చరు పెట్టు.
சிங்கம் சிங்கம்
கொஞ்சம் கிட்ட லைட் கொஞ்சம் கிட்ட காமிப்பா பார்க்கலாம். பாப்பா கிட்ட
కొంచెం ఇంకా కొంచెం మరతి.
லைட்டு
సాలా
ஓகே.
ఫస్ట్ విడిగా ఫస్ట్ ఆగి విడిగా వేస్తాం. ప్యాకెట్ చేసి వచ్చింది అందరూ వేస్తాం.
మత్తయ్యాల
మస్తుగా వంద సారి వేస్తారు.
என்னம்மா எறா குழம்பா எறா ஃப்ரை தொக்காம்மா?
ఎర్ర తొక్కునే.
தொக்கு மாதிரியா? வீட்டில் யாரா இருக்கீங்க? நீ உங்கள் வீட்டுக்காரர் மட்டும் தானா?
ஆமாண்ணே, ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கிறோம்.
ரெண்டு பேர் மட்டும் தானா?
ம்.
மக்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறாங்க.
ఎత్తుకుంటా బర్గుడ్డు
జర రెండు రెండు
கஸ்தூரி, உங்களுக்கு என்ன உதவி தேவைப்படுது?
எனக்கா தார்பா வேணும்.
ம் தார் பை வேணுமா வீட்டுக்கு?
ஆமாம், அவ்வளோதான்.
அப்புறம் அவ்வளோதானா? ஆ என்ன உங்க என்னால் விரும்பி என்ன சாப்பிடுவீங்க நீங்கள்? ரொம்ப பிடிச்ச சாப்பாடு என்ன?
ஆ, மீன் குழம்பு தான்.
மீன் குழம்பு தானா?
ம்.
ம் அப்புறம்
அப்புறமா நான் குழம்பு சாப்பிடுவேன்.
ம் எல்லா குழம்பும் சாப்பிடுவியா?
ஆ,
ஆ.
இந்த பாத்தி பீட்டுன்னு கேளு, நல்லா சொல்லுவா.
யாரு
எனக்கு சாறு வேணும், ஆட்டோ வேணும்.
இதுக்கு ஆட்டோ வேணுமா?
அவன் தான் நைட்டில் ஆட்டோ வேணுமாடா? பொம்மை ஆட்டோவா பெரிய ஆட்டோவா?
நிஜமா
நிஜமா ஆட்டோ. ஆட்டோ ஓட்டுவியா? ஆ. உங்கள் அப்பா எங்க?
நீ விட்டா பிஜ்ஜு விடுவேன்.
உங்கள் அப்பா எங்கடா?
சப்புறாடா.
எங்க சின்ன தம்பி எங்கள் அப்பா எங்க?
தெரியல என்ன தெரியல எங்கிறேன்.
தெரியல, எங்க இருக்கான்னு தெரியலையா? ஆ.
ஊருக்கு சத்தம் வாய் ஆ வாலியூர்.
வாயிலூர் சொப்பு வேணும் கூட அஞ்சு சொப்பு.
ம்.
ரொம்ப இது இது ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வச்சா அவ்வளோதான், வேஸ்ட் தான்.
அப்படியா? என்னம்மா பின்னாடி ஏதோ கத்துது கேங்கன்னு?
எலி.
எலியா? உள்ள வந்துருமா?
ஆமாண்ணே, உள்ளே வந்துடும்.
ஆ ஆ சாப்பிட்ருமா?
சாப்பாடு வச்சா கூட சாப்பிட்டோம். ஆமாண்ணே.
பார்த்து எறா குழம்பு பத்திரமா வைங்க.
ஆ ப எப்படி இருந்தால் கூட சாப்பிட்டுருந்தோம்.
ம்.
பிஸ்கெட்டு எல்லாம், அரிசி, எண்ணெய் பாக்கெட்டு எல்லாம் இதை கடிச்சிடும்.
ஆ ஆ ஆ. குடிசைக்கு சவுறு இல்லையா?
ஆ இல்லை
செவுரு கிடையாதா? சுற்றி சுற்றி செவுரு இல்லையா?
இல்லைண்ணே,
ஆ.
நைட் ஆனால் கடிக்குது அது வந்து காலைல.
ம் ம். கொசு கூட கடிக்கல.
ஆமாம், கொசு.
நல்லா இன்னும் கொஞ்சம் சுண்டணும்ல குழம்பு.
ஆமாண்ணே, சுண்டணும்.
ம்
ரெண்டு பேர் தானே இருக்கிறோம்.
ம் ம். கொஞ்சம் மூடி வைக்க சுண்டட்டும். என்ன கஸ்தூரி முடிஞ்சதா? அப்போ வெற்றிகரமா?
ஆ முடிஞ்சிச்சுண்ணே.
ஓகே, சூப்பர். காமிங்க பார்க்கலாம். ம். அவ்வளோ. அப்படியே கரண்டில் கலருங்க. எறா குழம்பு இந்த முருங்கைக்காய் எல்லாம் போடுவாங்க, நீங்கள் போட மாட்டீங்களா?
ஆ நாங்கள் போட மாட்டோண்ணே, போட மாட்டோம்.
போட மாட்டீங்களா? ஆ, வெறும் எறா மட்டும் தான் போடுவீங்க.
இறா, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது மட்டும் தான்.
ம். அது மட்டும் தான் போடுவீங்க.
ம்.
சரி, ஓகே. ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பார்த்து பத்திரமா சேஃப்டியாக இருங்க.
ஆ சரி.
ஓகேவா? ஓகே ஓகே. நன்றி கஸ்தூரி.
ஆ நன்றி.
Thanks.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும்.
ஆ. ஓ, சூப்பர் சூப்பர். சொல்லாமலே நிறைய வீடியோ நிறைய வீடியோ பார்ப்பீங்களா யூடியூப்பில்?
ஆமாண்ணே, பார்ப்போம். என் கூடலாம் செல்லு இல்லை, அண்ணன் செல்லு, சித்தப்பா செல்லு, உங்கள் செல்லு தானே.
அப்படியா? ஆ ஆ. ம். ஆ, பார்ப்பீங்களா? சரி, ஓகே கஸ்தூரி.
ஆ அதில்.
ச பாதுகாப்பாக இருங்க. நன்றி.
ஆ நன்றி.